Hello friends, welcome to Penmani. தாய்மை என்பது ஒவ்வொரு பெண்ணுக்கும் உணர்வு பூர்வமான மகிழ்ச்சியான அனுபவம். அதே நேரத்தில் குழந்தை பெற்ற பெண்களின் வாழ்க்கை முறையில் பல்வேறு மாற்றங்கள் ஏற்படும். இது அவர்களின் அன்றாட நடவடிக்கைகளில் தாக்கத்தை உண்டாக்கும். குறிப்பாக முதல் குழந்தையை பெற்றெடுக்கும் தாய்மார்களின் இரவு தூக்கம் அதிகமாக பாதிக்கப்படும். இதனால் அவர்கள் உடல் மற்றும் மன ரீதியாக பல்வேறு பிரச்சனைகளை சந்திப்பார்கள். பிறந்த முதல் 4 மாதங்கள் வரை இரவில் குழந்தைக்கு தூக்கம் சீராக இருக்காது. பசி, உடுத்தி இருக்கும் துணி ஈரமாவது போன்ற காரணங்களால் இரவில் குழந்தை அடிக்கடி தூக்கத்தில் இருந்து எழுந்து அழத் தொடங்கும். இந்த நிலை சீராகும் வரை தாயின் தூக்கமும் பாதிக்கப்படும். இதை தவிர்க்க சில எளிய வழிகளை கையாளலாம். குழந்தை தூங்கும் அறையில் குறைவான வெளிச்சம் கொண்ட விளக்குகளை பயன்படுத்த வேண்டும். அந்த அறையில் எந்தவிதமான இரைச்சலும் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். தொலைபேசி ஒலிப்பது, டிவி நிகழ்ச்சியின் சத்தம், பொருட்களை நகர்த்தும் சத்தம் ஆகியவை குழந்தையின் தூக்கத்தை கலைக்கக்கூடும். உங்கள் குழந்தைக்கு தூக்கம் வருவதற்கான அறிகுறிகளை தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த குறிப்பிட்ட நேரத்தில் குழந்தையை தூங்க வைப்பது எளிதானது. நீங்கள் இரவில் தூங்கச் செல்வதற்கு முன்பு வெதுவெதுப்பான தண்ணீரில் குளிப்பது நல்லது. இதனால் உடல் அசதி குறைந்து தூக்கம் கண்களை தழுவும். குழந்தைகள் இரவில் எந்த தொந்தரவும் இன்றி அமைதியாக தூங்கும் போது தாய்க்கும் போதுமான தூக்கம் கிடைக்கும். மாலை நேரத்தில் குழந்தைக்கு இதமான குளியலுடன் மென்மையான மசாஜ் செய்தால் அவர்கள் நன்றாக தூங்க முடியும். கை கால்கள், முகத்தின் முக்கிய தசைகளை மெதுவாக தடவி கொடுக்க வேண்டும். குறிப்பாக கண்களுக்கு கீழ், நெற்றி பகுதி, கன்னத்தின் இருபுறங்கள், தாடை பகுதிகளில் மசாஜ் செய்யலாம். இது குழந்தைகளுக்கு இயற்கையாகவே தூக்கத்தை வரவழைக்கும் யுக்தியாகும். குழந்தைகள் இரவில் அடிக்கடி சிறுநீர் கழிக்க கூடும். இதுவே அவர்களின் தூக்கம் கலைய முக்கியமான காரணமாகும். எனவே இரவில் குழந்தைக்கு உணவு தரும் முன்பு டயப்பரை மாற்ற வேண்டும். இரவில் கண் விழிக்கும் போது டயப்பர் அதிகமாக நனைந்திருந்தால் அதனை உடனே மாற்றிவிடுவது நல்லது. குழந்தைக்கு தாய்ப்பால் புகட்டும் பெண்கள் தங்களின் உணவு முறையில் கவனமாக இருக்க வேண்டும். தாய் சாப்பிடும் உணவுகளின் தாக்கம் குழந்தையிடமும் இருக்கும். எனவே குழந்தை பிறந்த சில மாதங்கள் வரை மாலை மற்றும் இரவு நேரங்களில் காஃபி, டீ, சாக்லேட் போன்றவற்றை தவிர்க்க வேண்டும். இரவு நேரத்தில் சாப்பிடும் உணவு எளிமையானதாக இருக்க வேண்டும். இல்லையெனில் செரிமானமாவதில் பிரச்சனை ஏற்படுவதோடு தாய் சேயின் தூக்கமும் பாதிக்கப்படும். இது தவிர தினசரி சூரிய ஒளியில் நடைப்பயிற்சி செய்வது, வேலைகளை வாழ்க்கை துணையுடன் பகிர்ந்து கொள்வது போன்றவற்றை செய்தால் உடல் மற்றும் மனநலம் மேம்படும், தூக்கம் சீராகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் penmani யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.